உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு விருச்சக ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க, வெளியூர்லேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். நேரடி வகுப்பும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம இப்போ விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி சரியாக 12:12 உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்துக்கு, சம சப்தமஸ்தானத்துக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக பெறார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலகட்டத்தில் எனக்கு கடன் மட்டுமே பிரச்சனை, எனக்கு வந்து வேலை இல்லாத பிரச்சனை, எனக்கு தொழிலில் எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் அது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமா இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்க ராசிக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய நோய் எதிரி சத்ரு ஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப 7ஆம் இடமான நிவர்த்தி ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எதெல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு கேட்டா, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நீண்ட காலமா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கடந்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு தொழில் பண்றவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாயிடுச்சு, எனக்கு வந்து காம்படிஷன் அதிகமாயிடுச்சு. நான் முதல்லாம் ஒரு வாட்டி கொட்டேஷன் கொடுத்தா நான் மட்டும்தான் அப்புறம் கொட்டேஷன் கொடுப்பேன், எனக்கு ஆர்டர்ஸ் ஈஸியாக கிடச்சிரும். இப்போ பல பேர் கொடுக்கறதுனால ரொம்ப காம்படிட்டிவாக நான் கொடுக்க வேண்டியிருக்கு, அதனால சில ஆர்டர்ஸ்லாம் மிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் விருச்சக ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருந்தீங்க. அதே போல் கடன் பிரச்சனை, தீராத கடனில் மாட்டிக்கிட்டு நான் பேங்க் லோன் வாங்கினேன், அந்த பேங்க் லோன் கட்ட முடியல, வெளியில் ஒரு இடத்துல வட்டிக்கு வாங்கினேன் அந்த கடனை கட்ட முடியல, சம்பளம் கொடுக்கறதுக்காக கடன் வாங்கினேன் அந்த கடனை கட்ட முடியல, இந்த மாதிரி கடன் வாங்கி கஷ்டப்பட்ட விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி அந்த கடன்லேருந்து முதல்ல நிவர்த்தியை கொடுக்கும். தொழில் போட்டி கம்மியாகி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துருக்கள் உருவாகியிருப்பாங்க கடந்த காலகட்டத்தில்.
அந்த சத்துருக்கள்னால பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்தவங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், கஷ்டங்கள், இந்த பாலிடிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். விருச்சிக ராசி ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ஆனாலும் அதையும் மீறி நேரம் சரியில்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா அதனால் நிறைய கெட்ட பேர், அவமானங்கள். அதுவும் விருச்சிக ராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு ஆண் வந்து மேலதிகாரியாக இருக்காரு, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆண்களை நிறைய அவமானங்கள், கஷ்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு ஆணாக இருக்கீங்க, மேலதிகாரி பெண்ணாக இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த விருச்சக ராசியில இருக்கவங்க ரொம்ப அறிவாளிகள், புத்திசாலிகள். அவங்களை எப்படியாவது வளர விடக்கூடாதுன்னு கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பாங்க. அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில விருச்சிக ராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு வேலை இழப்பு. இதனால பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பண்ணி கடைசியில் நானா வேலையை விட அளவுக்கு வச்சுட்டாங்க சார். அதே போல் நிறைய பேர் வேலையை விட்டுட்டு வேலை தேடினவங்களுக்கு வேலை வாய்ப்பு போயிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பையும், அதே போல் வேலையில பிரச்சனைகளோட நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள் என்னன்னா நல்லா உழைக்கிறதுனால 4 பேர் செய்கிற வேலையை நானே செய்ய வேண்டியிருக்கு சார். பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் கொடுக்க மாட்டுறாங்க, ப்ரொமோஷன் கொடுக்க, இதெல்லாம் கூட தேவையில்லை சார். ஒரு அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான். ஏன்னா காசுக்காகலாம் ஆசைப்பட மாட்டீங்க. ஒரு நல்ல வார்த்தை நம்மளை பற்றி சொல்லிட மாட்டாங்களா, நம்ம இவ்வளோ தூரம் உழைக்கிறோமே, ஒரு அங்கீகாரம் கொடுத்துட மாட்டாங்களான்ற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் கிடைக்காத சூழ்நிலைகள் கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். ஆனால் அந்த குரு பெயர்ச்சி என்னன்னா அதற்கான ஒரு மாற்று ஏற்றம், உங்களுக்கான அங்கீகாரம், அங்கீகாரம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரொமோஷனில் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நடக்க போகுது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு, இந்த விருச்சிக ராசியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப செலக்டிவாக இருப்பீங்க. வர்ற பொண்ணு இப்படி தான் இருக்கணும், வர்ற பையன் இப்படி தான் இருக்கணும்னு செலக்டிவாக இருக்கனால நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணம் தடைப்பட்டிருக்கு, தாமதமாயிருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துல வந்தாலும் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்திலே வர்றார். அப்ப உங்களுக்கு வியாழ நோக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்வை வந்துருச்சு. அதனால திருமணம் நீண்ட நாளா நடக்காதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கும். அது திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் மாதிரி ஒரு சிறப்பான வருஷம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். ஆனால் இந்த வருஷம் திருமண வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னா அதை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல வரன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி, உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு எதிர்பார்த்த மாதிரி நல்லா படித்த வரன், நல்ல வேலை பார்க்குறவன், நல்ல வசதியான வரன், அதெல்லாம் மீறி என்னன்னா உங்களுக்கு பிடிக்கக்கூடிய, உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் என்ன இருக்குன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு. பிரச்சனை சார், எனக்கும் எங்கள் வீட்டுக்காரரும் பிரிஞ்சிருக்கோம், நானும் என் மனைவியும் பிரிஞ்சிருக்கும்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அந்த சத்ரு ஸ்தானத்தில் 6ஆம் இடத்துல வந்தனால நீங்கள் காரணமாக இருந்திருக்க மாட்டீங்க பிரிவினைக்கு, உங்கள் மனைவி காரணமாக இருந்திருக்க மாட்டாங்க பிரிவினைக்கு. ஆனால் பின்னாடி இருக்கவங்க, அதாவது உங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்களுடைய சொந்தக்காரங்கனால நிறைய சத்துருக்கள்னால இந்த பிரிவினையை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். இப்போ சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம், மறு திருமணத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், இப்போ எதுவும் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மறு திருமண வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், இடம் விற்கலை, வீடு விற்கலை, அதனால் எனக்கு கடன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் பண்ணுறவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கலான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ப்ராப்பர்ட்டி விற்றுட்டா பேங்க் லோன் கட்டிடலாம், வெளில கடன்லாம் கட்டிடலாம், நம்ம நிம்மதியாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைப்பீங்க, முடிஞ்சிருக்காது. அதே மாதிரி ஒரு வேலை பார்க்குறவங்களா இருக்கீங்க, ஒரு இடம் ஒன்று வாங்கியிருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கங்கே கடனை உடனெல்லாம் வாங்கியிருப்பீங்க. அந்த இடம் வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு இழந்திருப்பீங்க, இல்லை சம்பளம் பிரச்சனை வந்திருக்கும், அதனால் அந்த லோனை கட்ட முடியல, அது ஒரு இடத்த வித்தரலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்ப கம்மி ரேட்டு கேட்டிருப்பாங்க. இல்லை நிறைய பேர் வந்து பார்த்துட்டு விட்டுட்டு போயிருப்பாங்க. இல்லை ஏதாவது அட்வான்ஸ் ஆகி கூட நிறைய பேருக்கு அந்த இடம் முடியாமல் காசு முழுமையாக வராமல் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை விற்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடம் விற்று அதன் மூலமாக நிறைய பணம் வந்து உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து, அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு பணம் வருவதற்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவானுடைய பார்வை 5ஆம் பார்வை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வர்றதுனால நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு நீண்ட நாளாக வரக்கூடிய பண வரவுகள், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய வயதானவர்களுக்கு வர வேண்டிய வெளியில் வர வேண்டிய பணங்கள், பென்ஷன் பெனிஃபிட்டு, இல்லை உங்களுக்கு யாராவது பணம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க உங்கள் தொழிலுடைய வளர்ச்சிக்காக, இல்லை ஒரு பேங்க் லோனே அப்ளை பண்ணியிருக்கீங்க வச்சுக்கோங்களேன், கடந்த காலகட்டத்தில் கிடச்சிருக்காது, அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகி அதனால் ஏதாவது சிபில் ஸ்கோரில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னா உங்களால் கடன் வாங்க முடியாமல் சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு உங்களை நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. அதே போல் விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்கள் வெளியூர் வெளிநாடு சென்று நிறைய சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். கடந்த காலகட்டத்தில் சில நேரம்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆஃபீஸ் இருந்தே அனுப்புகிறாங்க கூட சொல்லியிருப்பாங்க, ஆனால் எதுவும் நடந்திருக்காது.
அந்த அந்த சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு பதிலாக ஒரு தகுதியே இல்லாத ஆளை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதே போல் நீங்கள் பணம்லாம் கட்டி சில இடத்துல முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் தோல்வியாக இருக்கும் கடந்த காலகட்டம். அதுக்கும் சேர்த்து நான் இப்போ கடன் கட்டுறேன், அதையும் சேர்த்து நான் திருப்பி பணம் கட்ட வேண்டியதாக போச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள், வெளிநாடு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய தொழிலில் வெளிநாடு ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் வரும். இல்லை நீங்கள் ஒரு இறக்குமதி பண்ணக்கூடியவராக இருக்கீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி லாஜிஸ்டிக் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் நிறைய வரும். ஏன்னா விருச்சக ராசி அப்படின்னாவே கால புருஷனுக்கு 8வது ராசி. அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சி இருப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்த ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள் உங்கள் குடும்பத்தில் இருந்திருக்கும். அண்ணன் கொடுக்க மாட்டுறாரு, தம்பி கொடுக்க மாட்டுறாங்க, அக்கா கொடுக்க மாட்டுறாங்க, கேஸ் போடுறாங்க, சண்டை போடுறாங்க. இல்லை உங்களுடைய பூர்வீக சொத்தே ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அந்த பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு நிறைய பண வரவுகள் உண்டு. அதன் மூலமாக நீண்ட நாளாக உங்களுக்கு இருக்க கடன், நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, இந்த பூர்வீக சொத்துலேருந்து பணம் வந்தால் அந்த கடனை தீர்த்தலாம், பூர்வீக சொத்துலேருந்து பணம் வந்தால் ஒரு இடம் வாங்கிடலாம், வீடு வாங்கிடலாம்னு நினச்சிருப்பீங்க. அதே மாதிரி பையன் படிப்புக்கு இதை செலவு பண்ணலாம் அப்படின்ற சிந்தனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து வந்து அதனால் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள், நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் உங்கள் சொல் பேச்சு கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்கள் சொல் பேச்சு கேட்டு அவங்க மூலயமா உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது அவங்களும் கேட்டிருக்க மாட்டாங்க. அதனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா என் பையன் என் பேச்சை கேட்க மாட்றான், என் பொண்ணு என் பேச்சை கேட்க மாட்றான்னு சண்டைகளோட வாழ்க்கையை வாழக்கூடிய வருடமாக கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்கள் சொல்படி நடந்துக்குவாங்க, நீங்களும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதே போல் விருச்சக ராசியில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புலேருந்து வெளியில வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எனக்கு வந்து கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, எனக்கு வந்து பிபி ஆனதுனால அதில் அதிகமாக பார்க்காம விட்டு எனக்கு பைபாஸ் பண்ண வேண்டியதாக போச்சு. இது மாதிரி ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் சந்தித்த காலம் கடந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு போகும்போது உங்களுக்கு நோயோடைய அளவு அதிகமாகி அதனால நிறைய பணம் செலவு, அதனால விரயங்கள், மன ரீதியான பாதிப்புகள் அதெல்லாம் இருந்திருக்கும். இப்போ குரு 7ஆம் இடமான நிவர்த்தி ஸ்தானத்தில் வந்தனால அந்த நோய் நிவர்த்தி ஆகும், மன ரீதியான அந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகி இப்போ நீங்கள் ஒரு தெளிவான வாழ்க்கையை வாழக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு பொது கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ஒரு யோக திசை நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களோட 4 மடங்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி வரணும் ஜாதகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 51 பக்கம் கொண்ட ஜாதகம் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.